அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்று உங்களிடத்தில் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்லாம் மார்க்கத்தில் புதிது புதிதான கொண்டாட்டங்கள்லாம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, பிறந்தநாள் கொண்டாட்டங்கள், திருமண கொண்டாட்டங்கள், திருமணமாகி வருஷ வருஷம் ஒரு கொண்டாட்டங்கள், அப்புறம் சடங்கு, வளகாப்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு கொண்டாட்டங்கள்லாம் நம்மளுடைய மார்க்கத்தில் அதிகமாயிட்டே வருது. அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளுக்கு சொல்லி காட்டின இரண்டு கொண்டாட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு பெருநாள் மற்றும் ஹஜ்ஜு பெருநாள் தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அதிகமான கொண்டாட்டங்கள் ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே மாற்று மதத்தவர்கள் காட்டி தந்த ஒரு வழிமுறைகளை நம்ம வந்து என்ன பண்றோம், அதை பார்த்து பார்த்து நம்ம வந்து ஒரு காப்பி பண்ற மாதிரி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் வருடாந்தோறமும். அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டாட்டங்கள் மாற்று மதத்தவர்களை பார்த்து நம்ம செஞ்சுட்டே இருக்கோம். இன்னும் சில நேரங்கள்ல நம்மளுக்கு ஒரு கொண்டாட்டங்கள் வரப்போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா, நாளைக்கு நியூ இயர், சரிங்களா, நியூ இயர் புது வருடம் பிறக்குது சொல்லிட்டு இஸ்லாம் மார்க்கத்திலேயே உள்ளவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு புது ட்ரெஸ் போட்டு வீட்டில் நல்லா விசேஷமா நல்லா சாப்பாடுலாம் செஞ்சு நல்லா கொண்டாட்டங்கள் செய்கிறவங்க இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ்லாம் போடுறது கிடையாது. ஆனால் அன்னைக்கு தானே ஒரு நல்ல ஒரு சாப்பாடு நல்லா செஞ்சு நல்லா ஒரு கிராண்டாக பண்ணுறது. இல்லை ஒரு வாழ்த்து, அதுவும் இல்லைன்னா சில பேர் வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க, ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு, இனிய புத்தாண்டு நல்ல வாழ்த்துக்கள் அப்படின்னு 12 மணில இருந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு வாழ்த்துக்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வருட வருடம் நடந்துட்டு தான் வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனா நம்ம இந்த மார்க்கத்துல ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம்னா, ஒன்று அல்லாஹ் தாலா நமக்கு சொல்லி காட்டணும். அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி காட்டலைன்னா நம்ம அந்த விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது, சரிங்களா? அப்படி செய்யவே கூடாது. அப்படி நம்ம ஒரு வேளை செஞ்சிட்டோம்னா அதுக்கு பேர் தான் பித்தத் சொல்லுவாங்க. மார்க்கத்துல இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா அதுக்கு பெயர் வந்து பித்தத், சரிங்களா? அல்லாவின் தூதர் வந்து ஒவ்வொரு சொற்பொழிவிலும் ஒவ்வொரு பேருரையிலையும் அவங்க வந்து பயான் பண்ண முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு பித்ததுகளும் வழிகேடுகள், ஒவ்வொரு வழிகேடுகளும் நம்மளை நரகத்திற்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது வந்து ஒரு ஒரு எச்சரிக்கை, சரிங்களா? இது ஒரு எச்சரிக்கை மாதிரி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு அன்பா சொல்லல, இது ஒரு எச்சரிக்கையே சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து பயந்துக்கங்க, பித்தத் வந்து ஒரு சாதாரண விஷயம் நினைக்க கூடாது, நீங்க பயந்துக்கங்கன்னு. ஆனா நம்ம வந்து புத்தாண்டுகள் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னும் சில நாட்கள்ல வந்து நீங்க ஒரு விஷயத்த நம்ம வந்து புரட்டி பார்க்கணும். என்னன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு இன்னும் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா முகமது நபி வந்து ஏதாவது ஒரு கொண்டாட்டங்கள் கொண்டாடிட்டு இருக்காங்களா, இல்ல அவங்க சஹாபாக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்களா? எல்லாத்துக்கும் நம்மளுக்கு தெரியக்கூடிய ஒரு அருள்மறையம் திருக்குரான் நம்மளுக்கு இறங்கி அருளப்பட்டது. அந்த மாதம் ரமலான் மாதம். அந்த மாதம் வந்துடுச்சுன்னா வருட வருடம் முகமது நபி கொண்டாடினாங்களா? அந்த மாதம் என்னன்னு கூட நம்மளுக்கு சொல்லி காட்டல. ஏதாவது குரான் இறங்கி இந்த நாள் தான் நம்மளுக்கு குரான் இறங்கிச்சு நம்மளுக்கு சொல்லி கூட காட்டல. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கொண்டாட்டங்கள் அவங்க வந்து கொண்டாடினது கிடையாது, சஹாபாக்கள் அவங்க கொண்டாடினது கிடையாது. அடுத்ததாக வச்சுக்கோங்களேன், இஸ்லாத்துடைய திருப்பு முனையாக அவங்க வந்து இஸ்லாத்த திருப்பு முனையாக இருந்த ஒரு விஷயம் என்னன்னா ஹிஜ்ரத் பண்ணது. முகமது நபி அவங்க சஹாபாக்கள் எல்லாரும் ஹிஜ்ரத் பண்ணி மதீனாக்கு போனாங்க. இது ஒரு மாபெரும் திருப்பு முனை. ஏன்னா இந்த ஹிஜ்ரத் பிறகுதான் இஸ்லாமே மேலோங்க செஞ்சுச்சு, இஸ்லாம் மேலோங்கிச்சு. இன்னைக்கு நம்ம இஸ்லாம் மார்க்கத்துல இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே அந்த ஹிஜ்ரத் தான். அவங்க ஹிஜ்ரத் பண்ண பிறகுதான் இஸ்லாம் மார்க்கம் நம்மளுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில மேலோங்க செஞ்சுச்சு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஹிஜ்ரத் செஞ்ச நாள்ல வந்து முகமது நபிக்கும் தெரியும், சஹாபாக்களுக்கும் தெரியும். ஆனா என்னைக்காவது வருட வருடம் இந்த ஹிஜ்ரத் பண்ண நாளை வந்து கொண்டாடி இருக்காங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சரி, அடுத்த விஷயம் பாருங்க, பத்ரு போர். இந்த பத்ரு போர் வந்து இஸ்லாத்துல வந்து காஃபிர்கள் வந்து அதிகமாக கொல்லப்பட்ட நாள். இஸ்லாமுக்கு அல்லாஹ் தாலாவுடைய உதவி அதிகமாக கிடைத்த நாள். வானவர்கள் வரைக்கும் இந்த போர்ல கலந்துக்கிட்டாங்க. எவ்வளவு ஒரு மாபெரும் ஒரு அற்புதமான ஒரு போர். இஸ்லாத்துல முதல் போர், பெரிய போர், ஒரு காஃபிர்கள் எல்லாம் அழிந்த ஒரு போர். இந்த போரை வந்து அவங்களுக்கு நடந்த அந்த நாள் எல்லாத்துக்கும் தெரியும். முகமது நபியும் சஹாபாக்களும் வருடந்தோறும் பத்ரு போர் நாள் இன்னைக்கு நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிச்சு சொல்லிட்டு வருஷ வருஷம் கொண்டாடினாங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்படின்னு முகமது நபி கொண்டாடக்கூடிய எவ்வளவோ கொண்டாட்டங்கள் இந்த உலகத்துல இருக்கு. இது ஒரு சாதாரண ஒரு புத்தாண்டு கொண்டாட்டம் தான், இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதை விட பெருசா ஹிஜ்ரத் பண்ணது, குரான் இறங்குனது, பத்ரு போர்கள், இன்னும் எவ்வளவோ நம்ம விஷயங்கள் இந்த மார்க்கத்துல இருக்கு. ஆனா எதுவுமே முகமது நபி வருட வருடம் அந்த நினைவு கூர்ந்து அவங்க கொண்டாடினதே கிடையாது. மக்கா வெற்றி எடுத்துக்கோங்க, எவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் வெற்றி. ஒரு தலைமறைவாக மக்கால இருந்து மதீனாவுக்கு பயந்து தலைமறைவாக பதுங்கி பதுங்கி போனவங்க ஒரு மாபெரும் கூட்டத்தோட வெற்றியோடு அவங்க வந்து என்ன பண்றாங்க, மக்காவை நோக்கி வராங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் வெற்றி. அந்த நேரத்துல மக்காவாசிகளால ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா எல்லாம் தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க, தோத்து போய் நின்றாங்க. அந்த மக்கா வெற்றின் அப்போ அது வருட வருடம் ரசூல்லா கொண்டாடினாங்களா? இப்படி ஒவ்வொரு கொண்டாட்டம் கூட ரசூல்லாவும் அவங்க சஹாபாக்களும் கொண்டாடினது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த நியூ இயரை வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு நம்மளுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? முகமது நபி காட்டி தந்திருக்காங்களா? கிடையாது. இந்த நியூ இயர்ங்கிறது ஒரு கிறிஸ்துவர்களுடைய ஒரு கொண்டாட்டங்கள்ல ஒன்று. முகமது நபி என்ன சொல்லியிருக்காங்க? எவர் ஒருவர் மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சேர்ந்தவர்கள். யாரு அவங்க? யாரு கிறிஸ்துவருடைய கலாச்சாரம் கொண்டாடினாங்கன்னா அவங்க கிறிஸ்துவர்கள், இந்துக்களுடைய கலாச்சாரத்தை கொண்டாடினா அவங்க இந்துக்கள். யார் என்ன பின்பற்றுறாங்களோ அவங்க என்னை சேர்ந்தவர்கள் அப்படின்னு முகமது நபி சொல்றாங்க. இந்த முகமது நபி மட்டும் கிடையாது, மறுமையில பாத்தீங்கன்னா இப்ராஹிம் நபி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அல்லாஹ் கிட்ட, இறைவா சிலைகளை வணங்குனாங்கல்ல அவங்க எல்லாம் என்ன சேர்ந்தவங்க கிடையாது. யாரெல்லாம் சிலைகளை வணங்காம இருந்தா அவங்க தான் என்ன சேர்ந்தவங்க, யாரெல்லாம் சிலைகளை வணங்குனாங்கன்னா அவங்க வந்து அவங்கள சேர்ந்தவங்க.
அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப ஈசா நபி எடுத்துக்கோங்களேன். அப்ப ஈசா நபி என்ன சொல்றாங்கன்னா, இறைவா நீ சொன்ன தூது செய்தி நான் சொல்லிட்டேன், என்னோட மறைவுக்கு பிறகு நீ வந்து என்ன மேலோங்க செஞ்சுட்ட, அதுக்கு பிறகு அந்த அவங்க எல்லாமே என்ன வணங்குனாங்கன்னா அது எனக்கு தெரியாது, அவங்க உங்களுடைய அடியார், அவங்கள நீ தண்டிக்கிறது உன்னோட விருப்பம் தான், மன்னிக்கிறது உன்னோட விருப்பம் தான், எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு அவங்க வந்து சொல்லிடுவாங்க. இது நம்மளுடைய நபி எடுத்துக்கோங்களேன். கௌசர் என்ற நீர் தடாகம் என்பது நம்மளுடைய சமுதாயத்துக்கு மட்டும் அல்லாஹ் தருக்கிற ஒரு மாபெரும் ஒரு அருட்கொடை. இந்த கௌசர் தண்ணீரை வந்து குடிக்கிறதுக்கு எல்லா மக்களும் வருவாங்க, நம்ம எல்லாரும் அங்க போவோம். அந்த டைம்ல வந்து முகமது நபி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட உம்மத்துகளை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படின்னா அவங்களுடைய முகம் வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கும், ஒழு செஞ்ச அடையாளங்களோட. ஆகவே அவங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ வந்து அவங்க வரும் பொழுது சில பேர் தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லா கவனமா கேளுங்க, இவங்க எல்லாமே ஒழு செஞ்ச ஒரு அடையாளங்களை வந்தவங்க தான். எல்லாமே அவங்க வந்து தண்ணீர் கொடுக்கறதுக்கு கிட்ட நெருங்க வரும்போது மலக்குமாக அவங்களாம் தடுத்துருவாங்க. ஏன் அவங்கெல்லாம் தடுக்கிறீங்க, அவங்க எல்லாமே என்னோட சகாபாக்கள் அப்படி சொல்லும் பொழுது அப்போ மலக்குமகள் சொல்லுவாங்களாம், இவங்க எல்லாமே உங்களோட மறைவுக்கு பிறகு மார்க்கத்துல புதிது புதிதாக ஒவ்வொரு விஷயங்களாக புகுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூல் என்ன பண்ணுவாங்கன்னா, கருணை உள்ளம் கொண்டவர்கள் ரசூலா. தாயிப் நகரத்துல அவ்வளோ பேரு அவங்கள வந்து கல்லால் அடிச்சிருக்கும் பொழுது கூட மலக்குமார் வந்து கேட்கறாங்க, இந்த ஊரை வந்து நான் நசுக்கிறவா அப்படின்னு. ரெண்டு மலைகளுக்கு நடுவுல இருக்கிறதுனால இந்த ஊரை வந்து நான் அழிச்சிடவான்னு கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல வேண்டாம், அல்லாஹ் வந்து கண்டிப்பா இவங்களோட ஃபியூச்சர்ல இவங்களுடைய சந்ததிகள் இஸ்லாத்தை ஏற்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கருணை உள்ளத்தோட அவங்க சொன்ன அந்த நபிகள் நாயகம் அவங்க என்ன பண்றாங்க, இந்த பித்த செஞ்ச ஒரு காரணத்துக்காக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் உங்களை அவனுடைய அருளிலிருந்து நீக்கட்டும் சொல்லிட்டு ரெண்டு வாட்டி சொல்றாங்க. ஆகவே ஒரு பித்தத்துங்கிறது எவ்வளவு ஒரு பெரும் பாவமாக இருக்கு பாத்தீங்கன்னா. நம்ம ஒரு நினைக்கிற ஒரு ஹாப்பி நியூ இயர் சொல்றதுனால நம்ம என்ன நினைச்சு என்ன குறைஞ்சிட போறோம், இது என்ன ஒரு வார்த்தை தானே ஹாப்பி நியூ இயர், இது சொன்னாலும் நம்ம நரகத்துக்கு போயிருமா அப்படின்னு நம்ம நினைக்கணும். நிச்சயம் ஒரு குண்டூசி அளவு கூட நம்ம தீமை செஞ்சாலும் நம்ம நரகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த கௌசத்தை நீ குடிக்க நெருங்குவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா தொழுதவங்க, தொழுது இபாதத்தோடு இருந்தவங்க தான். ஏன்னா தொழுகைங்களுக்கு மட்டும் தானே இந்த பிரகாசம் தெரியும். ஆகவே தொழுது இபாதத்து உள்ளவங்க எல்லாமே பண்ணாலும் பித்தத்துகள் யாரு செஞ்சாங்களோ அவங்களுக்கு கௌசத்தனி கிடையாது. ஆகவே அல்லாஹ்வோட நல்லடியார்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த மார்க்கம் வந்து அல்லாஹ் தாலா வந்து நம்மளுக்கு ஒரு தந்த ஒரு பெரும் மாபெரும் அருள்கொடை, சரிங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி தப்பு செஞ்சிருந்தோம்னா இதுக்கு பிறகு நம்மளுக்கு ஒரு விஷயங்கள் தெரிஞ்ச பிறகு நம்ம வந்து தப்பு செய்யக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் தாலா யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா யார் மூலியமா நற்செய்திகளை கேட்க வைப்பான். இந்த மாதிரி செய்தியை நம்ம கேட்க வைப்பான். ஆகவே அல்லாஹ் தாலா நாளைக்கு இந்த நியூ இயர் கொண்டாட்டங்களை கொண்டாடுறதை நம்ம தவிர்த்துக்கணும். சாதாரண ஒரு ஹாப்பி நியூ இயர் கூட நம்ம சொல்றது தவிர்த்து கொள்ள வேணும், சரிங்களா? இது மாற்று மதத்தோட கலாச்சாரம், அது அவங்க கொண்டாடுவாங்க, அது அவங்களுடைய விருப்பம். நம்ம வந்து இஸ்லாமியர்கள், நம்மளுக்கு அல்லாஹ் அல்லாஹ் தூதர் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நம்ம பின்பற்றணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் வரக்கூடிய பர்சனலான ஒரு கொண்டாட்டங்களும் சரி, வெளிப்படையான கொண்டாட்டங்களும் சரி, எதுவுமே நம்ம வந்து கொண்டாடக்கூடாது. மார்க்கம் நம்மளுக்கு என்ன காட்டி தருகிறதோ அது மட்டும் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.